ஒரு சுவையான கூழ் வீட்டில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ராகி பவுடர் எடுத்துக்கோங்க. தண்ணி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்மெண்டேஷன் ஆகணும். ஒரு 8 ஹவர்ஸ் ஊறணும். அதனால் நைட்டு வச்சுருங்க, மறுநாள் தான் யூஸ் பண்ண முடியும். நல்லா கலரிட்டே இருங்க, பபுள்ஸ் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட் டே வாங்க, ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. 2 லிட்டர் தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ ஃபர்மெண்டேஷன் ஆகிடுச்சு ராகி. 8 ஹவர்ஸ் ஊற வச்சுன்னா இந்த மாதிரி தாங்க ஆகும். நல்லா ட்ரையாக இருக்கும். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். மேலே தாங்க பார்க்க ட்ரையாக இருக்கும், உள்ளே அப்படியே தான் இருக்கும். இந்த மாதிரியாக இருக்கும். இப்போ ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் ராகி பவுடராகவும் போடலாம், இல்லைன்னா ராகியை வறுத்து பொடி பண்ணி நீங்களே போடலாம். நான் ரெடிமேட் பவுடர் தாங்க போட்டேன். மாவு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. இந்த டைமில் நொய் ஆட் பண்ண வேண்டியதான். நல்லா பொடி பண்ண அரிசி அது மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 2 லிட்டர் தண்ணிக்கு அரை அழகு நொய்யை ஆட் பண்ணிக்கோங்க. ராகியோட அளவு பார்த்தீங்கன்னா 1/2 கிலோ. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா வேகணும். இந்த மாதிரி செக் பண்ணிட்டே இருங்க, வெந்துருச்சா இல்லையான்னு. கட் பண்ணால் உடையணும், இன்னும் வேகணும். ஒரு 10 நிமிஷம் பண்ணுங்கள். இப்போ வெந்தாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம ராகியில் ஆட் பண்ண போகிறோம். நல்லா கரைச்சி வச்சதை ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கோங்க. சீக்கிரமாக கட்டி ஆகிரும், ஸோ ஸ்லோவாக வச்சுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி கலக்கிக்கலாம், இல்லை ஃபுல்லாக போட்டு கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம் பாருங்கள். கட்டியாகாமல் பார்த்துக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். நல்லா கொதி வரணும். ராகி சீக்கிரமாக வெந்துடுங்க. அரிசி ஆல்ரெடி வெந்துடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இது ஒட்டாமல் பார்த்துக்கோங்க, அப்போ தான் கரெக்டான கன்சிஸ்டன்சியாக இருக்கும். இப்போ அப்படியே விட்டுருங்க. ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க, தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. கை வச்சு தொட்டு பாருங்கள். இப்போ இங்கே தொட்டு பாருங்கள், ஒட்டாமல் இருக்கணும். இப்போ தான் கூழ் வெந்துடுச்சுன்னு அர்த்தம். இப்போ ஒட்டலை. இப்போ தனியாக ஆற வச்சுருங்க. மறுநாள் தான் கூழ் சாப்பிட முடியுங்க. கூழ் பார்த்தீங்கன்னா 3 நாள் ஆகும் ரெடி ஆகிறதுக்கு. ஃபஸ்ட்டு நாள் ஊற வைக்கணும், செகண்ட் நாள் கலக்கணும், தேர்ட் நாள் தான் சாப்பிட முடியுங்க. இப்போ நல்லா களி மாதிரி வந்துடுச்சு. இப்போ லைட்டாக உப்பை ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு தயிர் ஆட் பண்ணுறேன். நல்லா கெட்டி தயிராக போடுங்க. அது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கூழ் ரொம்ப உடம்புக்கு நல்லது. நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. உடம்பு ரொம்ப குளிர்ச்சியாக வச்சுக்கும். தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கூழில் அதை ஆட் பண்ண போகிறோம். நல்லா பொடியாக வெங்காயம் இருந்தால் தான் க்ரன்ச்சியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ கட் பண்ணிட்டேன். இப்போ ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளாக கூழ் எப்படி வீட்டில் செய்கிறதுன்னு பார்த்தீங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.